Hi viewers, welcome to the Hidden Real channel. இன்றைக்கி பதிவில் இன்றைக்கி நம்ம Humus கார்டன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத, அந்த Humus கார்டன் இருக்கு இல்லையா, அது எப்படி பண்ணுறது, நாங்கள் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பற்றியான ஒரு பதிவாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே இருக்கு இல்லையா, அந்த பேக்கில் ஃபுல்லாக இருக்கிறது ஃபுல்லாக வந்து ஹியூமஸ்ஸு. இந்த ஹியூமஸ்லேயே வந்து வந்து முழுக்க முழுக்க மண்ணெல்லாம் கலக்காமல் முழுக்க முழுக்க ஹியூமஸை வச்சே வந்து நாங்கள் வந்து த தக்காளி தக்காளி வந்து கல்டிவேட் பண்ணியிருக்கிறோம். என்ன பார்த்தீங்க, ஒரு அதை இதில் வந்து முக்கியமான ப முக்கியமாக சொல்லணும்னா, இது வரைக்கும் இந்த செடிக்கு எந்த பூச்சி பூச்சிக்கொல்லி மருந்தோ, அதை வந்து பூசணக்கொல்லியோ பூச்சிக்கொல்லியோ நாங்கள் வந்து அடிக்கலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இது வந்து டெஸ்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். என்ன டெஸ்ட் அப்படின்னா, ஹியூமஸில் வளர்க்கும் போது தாவரங்களுக்கு இயற்கையாகவே வந்து நோய் எதிர்ப்பு தன்மை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது இருக்குது, அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக இந்த ஸ்டடி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் எந்த பூச்சிக்கொல்லி மருந்தும் இது நாங்கள் வந்து தயார் இது வரைக்கும் அடிக்கலை. என்ன இது வரைக்கும் நோய் தாக்கமும் எதுவும் எங்களுக்கு தென்படலை. தக்காளியெல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து கத்திரிக்காய்.
அவா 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 அம்மா அவா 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 தாத்தா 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 என்ன தாத்தா? வேணாம் வேணாம் வேணாம், வர மாட்டேன்.
இது வந்து பச்சை மிளகா,
பச்சை தாத்தா
பச்சை மிளகா பாருங்கள் எவ்வளோ.
அவா தாத்தா வேணாம், வர மாட்டேன். தாத்தா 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 தாத்தா.
முருங்கை வச்சுருக்கோம். முருங்கை வந்து அந்த Humus எல்லாமே வந்து முழுக்க முழுக்க ஹியூமஸில் வந்து வரக்கூடிய ஒரு ஒரு டை ஒரு ஒரு கார்டனாக தான் இந்த கார்டன் பார்த்துக்கோம். இதுக்கு பேர் தான் Humus கார்டன் அப்படி சொல்கிறோம். எக்ஸ்க்ளூசிவாக ஹியூமஸை பயன்படுத்தி கல்டிவேஷன், அதான் அந்த பிளான்ட்டை க்ரோத் பண்ணி கல்டிவேட் பண்ணுறது தான் Humus கார்டன். Humus அக்ரிகல்ச்சர் அது வந்து டிஃப்ரெண்ட்டு. Humus கார்டன் அப்படிங்கிறது இதுதான் humus garden. Okay okay viewers, மீண்டும் வேற ஒரு பதிவில் நம்ம சந்திக்கலாம்.